மாதா தொலைக்காட்சியின் அன்பு நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைய கதைக்கலாம் நிகழ்ச்சிக்குள் போகலாம் வாங்க. வணக்கம் ஃபாதர், நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கிறேன்.
ரொம்ப சோகமாக இருக்க மாதிரி இருக்கீங்களே.
அப்படியா?
ஆமாம், ஒருவேளை நவம்பர் மாதம் அப்படின்றதுனாலயா மேபி இருக்கலாம் இல்லையா?
இல்லை இல்லை. <laughs>
இந்த நவம்பர் மாதம் அப்படின்னு சொன்னாலே நம்ம ஞாபகத்துக்கு வர்றது எல்லாமே இறந்து போன நபர்கள் மட்டும்தான்.
ஆமாம்
ஏன்னா நம்மளோட இருந்து திடீர்னு ஒரு நபர் இல்லைன்னா நமக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்குன்றத ஒவ்வொரு வருடமும் இந்த நவம்பர் மாதம் வந்து நமக்கு நினைவூட்டுது.
ஆமாம்.
ஸோ அந்த வகையில் இன்னைக்கு டாபிக் நமக்கு எப்படிப்பட்டதாக இருக்க போது நீங்கள் சொல்லுங்கள்.
ம். குறிப்பாக நம்ம எல்லோருமே இவங்கள வந்து நான் மிஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லுவோம்.
ம்,
அந்த வார்த்தை பயன்படுத்துவோம்.
ஆமாம்,
அவங்கள தவற விட்டுட்டேன் அப்படின்ற. எனக்கு இன்னொரு வாய்ப்பு மட்டும் இருந்தால் அவங்கள இப்படி பார்த்துப்பேன், இப்படி வாழ்ந்துக்குவேன் அப்படின்ட்டு. அதனால் இன்றைக்கி நம்முடைய மாதா தொலைக்காட்சி சொந்தங்களோட நம்ம கதைக்க போகிறது வந்து என்ன அப்படின்னா, நீங்கள் வாழ்க்கையில் யாரை தவற விட்டீங்க, யாரோட மறுபடியும் வாழணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த உறவுகளை பற்றி, அந்த நினைவுகளை பற்றி பகிர்ந்துக்கலாம்.
உங்களுக்கு அப்படி யாராவது நபர் இருக்காங்களா ஃபாதர்?
கண்டிப்பாக நிறைய பேர் இருக்காங்க. நிறைய
ரொம்ப நெருக்கமாக இவங்களை நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன், மறுபடியும் இவங்களோட வாழணும், அந்த நினைவுகளை நான் நினைவு கூறணும் அப்படின்னு நினைக்கிற விதத்தில் யார் இருக்கா?
ஃப்ரெண்ட்ஸு சொல்லலாம்.
ம்,
ஒரு சில அருட்தந்தையர்கள் இருக்காங்க. நான் முதல்ல வந்து என்னுடைய குடும்பத்தில் ஒரு இறப்பு மறக்கவே முடியாது.
உறுப்பினர்கள். ம்,
ஏறக்குறைய ஒரு 4-5 ஆண்டுகளுக்கு முன்னாடி என்னுடைய சகோதரரினுடைய மனைவி, அவங்க வந்து, ஏன்னா குடும்பத்தில் இன்றைக்கி வந்து ஒரு மகிழ்ச்சி குறைவாக இருக்குது அப்படின்னா அது அந்த ஒரு இடம்.
ஓகே, ரொம்ப பெரிய, ஆமாம், கண்டிப்பாக இருக்கும் தானே.
ம் ம்
ஒரு குழந்தை இருக்குது, அந்த குழந்தைக்கு ஒரு தாய் என்பவங்க ரொம்ப முக்கியமானவங்க. ஸோ அவங்களே இல்லாதப்ப நிச்சயமாக ரொம்ப மிகப்பெரிய இழப்பு தான்.
ம்
ஸோ அந்த நபர் மீண்டும் இருந்தால் ரொம்பவே நல்லாயிருக்கும் நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க.
ஆமாம், நல்லாயிருக்கும் அப்படின்னு நான் நினைப்பேன்.
என்னுடைய வாழ்க்கையிலும் நானும் அப்படி தான் நினைக்கிறேன். நம்மளுடைய இப்போது காலர் வந்து லைனில் இருக்காங்க, அவங்களோட பேசலாம் ஃபாதர்.
ம்.
ஹலோ, வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம் சார், யார் பேசுகிறீங்க? உங்கள் பேர் sir?
Joseph Arulraj.
Okay sir, father இருக்காங்க, அவங்க கூட பேசுங்க.
சார் வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு ஃபாதர்.
இப்போ குறிப்பாக நம்ம இந்த நவம்பர் மாதத்தில் வந்து நம்ம குடும்பங்களில் மரணம் அடைந்த நம்பிக்கையாளர்களை நம்ம நினைவு கூற நாட்கள்.
ஆமாம் ஃபாதர்.
இந்த நாட்களில் நீங்கள் யாரை ரொம்ப மிஸ் பண்ணுறீங்க? அவங்க உங்கள் கூட மறுபடியும் இருந்தால் எவ்வளோ நல்லாயிருக்கும், அப்படிப்பட்ட அந்த அனுபவங்களை, உங்களுடைய உணர்வுகளை பகிர்ந்துக்கலாம்.
நான் ஃபீல் பண்ணுறது எங்கள் அப்பா அம்மா ஃபாதர்.
ம்
ஃபாதர் வந்து 85ல எக்ஸ்பயர்டு, என்னோட 25 இயர்ஸில்.
ம் ம்.
அம்மா வந்து நான் பிறந்து 1.5 வருஷத்தில் இறந்துட்டாங்க.
ஓ சாரி. ம்
அவங்களாம் இருந்தால் நீ லைஃப் எப்படியோ மாறி இருக்கும், வேறு லைனில் போயிருக்கலாம்.
ம் ம்
இருந்தாலும் கடவுள் ஆசீர்வாதத்தினால இந்த அளவுக்கு
ம்
மேலே வந்திருக்கான். அதுக்கு கடவுள் நன்றி சொல்லணும்.
கண்டிப்பாக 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 பெற்றோர்கள் அப்படிங்கிறது நமக்கு ஒரு பயங்கரமான சப்போர்ட்டு. 1000 பேர் இருந்தாலும் அம்மா அப்பா மாதிரி வராது.
அது வந்து பெரிய பொக்கிஷம் சார்.
ஆமாம் ஆமாம்.
பெற்றோர்.
அதுவும் நீங்கள் 1.5 வயசில் மிஸ் பண்ணுறது அப்படிங்கிறதெல்லாம் உண்மையிலேயே ஒரு மிகப்பெரிய இழப்பு தான். குறிப்பாக இந்த நாளில் நம்ம அவங்களுக்காக தான் ஜெபிக்கிறோம். ஏன்னா நம்ம செய்கிற ஜெபங்கள், உதவிகள் அதெல்லாம் அவங்களுக்கு வரமாக கொடையாக மாறி அவங்க கடவுளோடு கூட வாழ்கிறதுக்கு ஒரு மிகப்பெரிய உறுதுணையாக இருக்கும் அப்படிங்கிறத நம்முடைய கத்தோலிக்க திரு அவை நம்புது. அதனால் அவங்களுக்காக உங்களோடு கூட சேர்ந்து நாங்களும் ஜெபிக்கிறோம். கடவுள் நம்மை நிறைவாக ஆசீர்வதிக்கட்டும். God bless you.
Thank you sir.
Thank you sir. Thank you.
ரொம்ப நன்றி சார்.
நன்றி. அவர் சொன்னார் இல்லைங்க ஃபாதர், அதே மாதிரி தான் என்னுடைய வாழ்க்கையிலும் அப்படிப்பட்ட ஒரு நபர் எனக்கு மீண்டும் வரணும், அவருக்கே நான் வந்து மகளாக பிறக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்றேன்.
ம் ம்
அவருடைய நிலைமை தான் எனக்கும் ஏறக்குறைய. ஏன்னா நானும் என்னுடைய அப்பாவில் நான் பார்த்ததில்லை.
ம்.
என்னுடைய அக்கா, என்னுடைய தம்பி, நான்.
ஓ. ம்
என்னுடைய அம்மா ஒரு சிங்கிள் பேரண்ட்டாக இருந்து தான் வளர்த்துருக்காங்க. என்னுடைய அப்பா வந்து சின்ன வயசுலேயே வந்து கேன்சர்னால இறந்துட்டாங்க.
ம்.
ஸோ நாங்கள் முகமே எனக்கு தெரியாது, என் தம்பிக்கும் தெரியாது.
ஓ. ம் ம்
ஸோ அப்படி ஒரு நபர் என்னுடைய வாழ்க்கையில் மீண்டும் வரணும், அவருக்கே நான் மகளாக பிறக்கணும். ஏன்னா அந்த அப்பா பாசம் எப்படி இருக்குன்றதை நான் உணரணும் அப்படின்னு ஆசைப்பட்றேன்.
ம். ஓ.
சிலர்லாம் பேசும்போது எனக்குள்ள நிறைய கவலைகள் இருக்கும்.
ம்
ஏன்னா ஐயோ நமக்கும் அப்பா இருந்தால் இப்படி தான் இருக்குமோ, இப்படி தான் அப்பா பாசம் தான் இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு நிறையவே எனக்கு ஏக்கங்கள் நிறைய இருக்குது.
ம் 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 ம்
நான் இப்போ வந்து அப்படி தான் நினைக்கிறேன், நம்மளுடைய அப்பா மறுபடியும் வரணும், நான் அவருக்கு ஒரு மகளாக பிறக்கணும், என்னுடைய அப்பா கூட நிறைய ட்ராவல் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
ஸோ இந்த ஏக்கம் நிறைய எனக்கு இருக்குது.
கண்டிப்பாக சகோதரி, இந்த நாளில் உங்களுடைய தந்தையாருக்காக நாங்களும் ஜெபிக்கிறோம்.
கண்டிப்பாக. ஸோ அதே மாதிரி தான் ஃபாதர், ஒவ்வொரு நபருக்குள்ளேயும் இந்த மாதிரி இழப்புகள்லாம் நிறையவே இருக்கும்.
நிறைய இருக்குது.
ஏன்னா இழப்புன்றது வந்து கடவுள் வந்து ஒரு அவர் வந்து பிறப்புன்னு இருந்தால் இறப்பும் இருக்கணுன்றதை நமக்கு ஏற்படுத்தி கொடுத்துட்டாரு.
ம் ம்
ஸோ அப்படின்னும் போது நம்மளுடைய மனசு வந்து அதை எப்படி ஏற்றுக்கொள்ள வேண்டும் நீங்கள் நினைக்கிறீங்க?
ம். இல்லை, நீங்கள் சொல்கிறாப்புல நம்ம வந்து ரொம்ப எளிதாக சொல்லிடுறோம். கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லுவோம்.
ஆமாம்,
அவங்க மோட்சத்தில் இருக்கிறாங்க அப்படிலாம் சொல்கிறோம், நமக்காக வேண்டிக்கிறாங்கன்னு சொல்கிறோம். ஆனால் அந்த இழந்தவர்கள் எனக்கு அந்த லைஃப் மறுபடியும் கிடைக்காதா அப்படிங்கிற அந்த ஒரு ஏக்கம், இப்போ நீங்கள் சொல்கிறது போல் எங்கள் அப்பா இருந்திருந்தால் என்னுடைய வாழ்க்கை எப்படிலாம் இருந்திருக்கும் அப்படிங்கிற அந்த ஒரு இது இருக்குது பார்த்தீங்களா?
கிடைக்கணும். ம், இருக்கும் கண்டிப்பாக.
அது வந்து உண்மையிலே நமக்குள்ள ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை எப்பொழுதுமே ஏற்படுத்தி கொண்டே இருக்குது.
நிச்சயமா. ஏன்னா நம்ம ஈஸியாக சொல்லிடுறோம் இல்லையா, கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ம்
ஆனால் அந்த இழப்புன்னு வரும்போது நம்மளால் அதை தாங்கிக் கொள்ள முடியவில்லை.
ம் ம்.
அது நமக்குள்ளே ஏற்றுக்கொள்ளக்கூடிய அந்த மனநிலையும் நம்ம வந்து இந்த நேரத்தில் வந்து வளர்த்து கொள்ள வேண்டும் தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா நம்ம இழந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப டிப்ரெஷனுக்கு போயிடுவாங்க.
ஆமாம். ம்
அவங்களால மீண்டு வரவே முடியாத அளவுக்கு டிப்ரெஷனுக்குள்ளே போயிடுவாங்க.
ம்
ஸோ அப்படிப்பட்ட மனநிலையை நம்ம வளர்த்து கொள்ளாமல் நம்ம வந்து கடவுள் வந்து நியமித்ததை நம்ம வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனநிலையை நம்ம வந்து உருவாக்கி கொள்ள வேண்டும் அப்படிதான் நான் நினைக்கிறேன்.
ம்
இப்போது காலர் வந்து லைனில் இருக்காங்க, அவங்களோட பேசலாம் ஃபாதர்.
ம்.
ஹலோ, வணக்கம்
வணக்கம் மேம்.
மேம், யார் பேசுகிறீங்க, உங்கள் பேர்?
மங்களசீலா,
ஓகே மேம், எங்கேருந்து பேசுகிறீங்க மேம்?
திருச்சி சுப்பிரமணியபுரத்துல இருந்து பேசுறேன் மேம்.
ஓகே மேம், இன்னைக்கு டாபிக் உங்களுக்கு தெரியும் தானே?
ஆ தெரியும் மேம்.
ஓகே, ஃபாதர் இருக்காங்க, ஃபாதர் கூட ஷேர் பண்ணுங்க.
ஓகே மேம்.
அம்மா வணக்கம், எப்படிங்கம்மா இருக்கிறீங்க?
வணக்கம் ஃபாதர், நல்லா இருக்கேன் ஃபாதர். நீங்க எப்படி ஃபாதர் இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கிறோம். மாதா தொலைக்காட்சி பார்க்குறீங்களா?
ஆ பார்க்குறோம் ஃபாதர்.
ரொம்ப சந்தோஷம். இப்போ குறிப்பாக வந்து இந்த மாதத்தில், நவம்பர் மாதத்தில் வந்து நம்முடைய திரு அவை, நம்முடைய குடும்பங்களில், திரு அவையில், நம்ம சமூகத்தில் வாழ்ந்து இறந்தவங்களை நினைவு கூர்ந்து நம்ம தொடர்ந்து ஜெபிக்கிற ஒரு நாட்கள். இந்த நாளில் உங்களுடைய வாழ்க்கையில் நான் இவங்களை ரொம்ப மிஸ் பண்ணுறேன், இவங்க இருந்தப்போ இப்படியெல்லாம் ஃபீல் பண்ணியிருக்கிறேன் அப்படின்னு யாராவது நபர்கள் இருந்தால் அதை பற்றி பகிர்ந்துக்குங்க.
ஓகே ஃபாதர். எங்கள் அப்பாவோட தங்கச்சி இருந்தாங்க ஃபாதர். அவங்க வந்து சிஸ்டரு, FSJ கான்வென்ட்ல மதர் சுப்பீரியராக இருந்தாங்க.
ம் ம் ம்
எனக்கு ஒரு 14 வயசு இருக்கும்போது நான் ரொம்ப சீரியஸாக இருந்தேன்.
ம்
அப்போ வந்து என்னைய ரொம்ப அவங்க ஒரு தாய் போல பார்த்துக்கிட்டாங்க.
ம் ம்
தாய்க்கு மேலே பார்த்துக்கிட்டாங்க. எனக்கு அப்பா அம்மா இல்லாத குறையே இல்லாத மாதிரி என் பக்கத்துல இருந்து, நான் ஹாஸ்டல்ல இருந்தேன்.
ம்
இப்போ சென்னையில தான் படிச்சுட்டு இருந்தேன், ஆவடியில தான் படிச்சுட்டு இருந்தேன். ஹாஸ்டல்ல போர்டிங்ல இருந்தேன்.
ம் ம்
திடீர்னு வயிறு வலி, ரொம்ப முடியாம இருந்தேன்.
ம்
டாக்டர் வந்து சும்மா செக்கப் ஹாஸ்டல்ல இருந்து சும்மா கூட்டிட்டு போறப்ப 4 நாள்ல இறந்துரும் அப்படின்ட்டாங்க என்னைய.
ம்
அத்தை வந்து திடீர்னு வந்தாங்க என்னைய பாக்குறதுக்காக.
ம் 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 ம்
என்னைய வந்துட்டு ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போயிருந்தாங்க. சும்மா கூட்டிட்டு போனப்ப இது மாதிரி ரொம்ப அப்பண்டிஸ் இருக்கு, வெடிக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையில இருக்கு அப்படின்னு சொன்னாங்க.
ம். ஓ. ம்
அப்ப அத்தை தாமஸ் மவுண்ட்ல அவங்க ஹாஸ்பிட்டலுக்கே கூட்டிட்டு போயிருந்தாங்க. கூட்டிட்டு போய் ஒரு ஒரு பிளானே இல்லாம தான் ஒரு ஆப்ரேஷன் பண்ணாங்க.
ம் ம் ம்
கடைசியில அப்பண்டிஸ் இருக்குதுன்னாங்க.
ம்
கடைசியில பார்த்தா குடல்ல கட்டி ஃபுல்லாவே இதா இருந்துச்சு அப்படின்னு ரொம்ப இதா இருந்தாங்க.
ம்
நான் ஒரு 6 மாசம் ரொம்ப படுக்கையில தான் இருந்தேன்.
ம்
அப்ப அத்தை தான் என் கூட ரொம்ப இதா இருந்தாங்க.
ம்
அப்புறம் ஒரு 4 வருஷத்துலயே இறந்துட்டாங்க அத்தை, ஹார்ட் அட்டாக்ல.
ம் ம். ஓ.
யாருமே இல்ல.
ம்.
ட்ரெயின்ல போகும்போது ரயில்வே ஸ்டேஷன்ல உட்காந்தபடி அப்படி இறந்துட்டாங்க.
பா. ம்
இன்னமும் எனக்கு அதை நினைச்சா ரொம்ப கஷ்டமா இருக்கு ஃபாதர்.
ம் ம்.
என் கூட இன்னும் அவங்க இருந்திருந்தாங்கன்னா நல்லா இருந்திருக்கும்.
சரிதான், சரிதான். ஆமாம் சகோதரியார், நம்ம சில நேரத்தில் பார்க்குறோம், ஒரு சில நபர்கள் ஏன் வராங்க, எதுக்கு வராங்கன்னே தெரியாது. ஆனால் அவங்க செய்ய வேண்டியதை செஞ்சுட்டு அப்படியே நம்மளை கடந்து போயிட்டே இருக்கிறாங்க. அதுதான் வந்து கடவுளுடைய திருவுளம் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு கடந்து போகிறதா, இல்லை அந்த இழப்பை எண்ணிட்டு நம்ம இது போல் வருந்தி நிற்கிறதா அப்படிங்கிறத கூட புரிய முடியல. இருந்தாலும் அதை ஏற்றுக்குவோம்.
கண்டிப்பா.
ஆமாம், கடவுள் வந்து அவங்க வழியாக உங்களுக்கு உங்களது உடலை, உங்களது வாழ்க்கையை மறுபடியும் திருப்பி கொடுத்துருக்கிறாரு. ஆனால் அவங்க வந்து நீங்கள் சொல்கிறத பார்க்கும்போது ஒரு ரயில் நிலையத்தில் தனியாக இறந்து போகிறாங்க அப்படிங்கிற அந்த ஒரு இது வந்து கடவுளுடைய அந்த பிளான் வேறு மாதிரியாக இருக்கிறது.
ஏற்றுக்கொள்ள முடியாது.
அதை நம்ம புரிஞ்சுக்கணும், ஏற்றுக்கணும். உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப அற்புதமானது, ரொம்ப முக்கியமானது. அதை தான் கடவுள் மறுபடியும் மறுபடியும் இந்த நேரத்தில் உணர்த்துறார். அதனால் இந்த நேரத்தில் உங்களுடைய அத்தைக்காக நாங்களும் தொடர்ந்து ஜெபிக்கிறோம்.
கண்டிப்பாக father.
கடவுள் உங்களை உங்கள் குடும்பத்தை நிறைய ஆசீர்வதி. God bless you.
Thank you father.
Thank you, thank you.
Thank you ma'am.
ம்
இப்போது இதை கேட்கும் போதும் எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது.
ம்
ஏற்கனவே அவங்களுக்கு அப்பா அம்மா இல்லைன்னு ஃபீல் பண்ணுறாங்க.
ஆமாம்.
கடவுள் ஒரு துணையை கொடுத்து அதை எடுத்துக்கும் பொழுது அந்த வலி எவ்வளோ வேதனையாக இருக்கும் இல்லையா?
ம்
ஸோ அந்த மகள் எனக்கு இப்போ என்ன தோணுது, அவங்களும் இல்லாமல் போயிருந்தா கூட நல்லா இருக்குமே, இப்படி யாருமே இல்லாமல் இப்போ அவங்க கஷ்டப்படுறதுக்கு அப்படின்னு தான் தோணுது.
ம்
ஒருத்தர் கொடுத்துட்டு அப்படி எடுக்கும் போது என்னடா இப்படி கொடுத்து எடுக்கிறாங்களே அப்படின்ற வருத்தமும் எனக்குள்ளே இருக்குது. ஸோ அவங்க எவ்வளோ மனவேதனையில் இருப்பாங்க இல்லையா?
என்னன்னு தெரியல, இப்படி யோசிக்கிறேன். என்ன அப்படின்னா, யாரோ ஒருத்தர் வருவாங்க உங்களுடைய வாழ்க்கையில்.
ஆமாம்,
என்ன சொல்லப்போனால் உங்களுக்கு எந்த இரத்த சொந்தமும் இருக்காது, எதுவும் இருக்காது.
யாருமே இருக்க மாட்டாங்க, ஏதோ ஒரு நபர்.
அப்படியே இருப்பாங்க. நீங்களும் அவங்களுக்கு எல்லாமே செய்வீங்க, எல்லாத்தையும் தாங்கி பிடிப்பீங்க. திடீர்னு பார்த்தா அவங்களும் கடந்து போவாங்க. இந்த செய்திகள் உங்களை வந்து அவ்வளோ பக்குவப்படுத்தும். இந்த நிகழ்வுகள் உங்களது வாழ்க்கையை வந்து வேறு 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 இடத்துக்கு மாற்றிக்கிட்டே போகும். இன்னும் வேறு மாதிரி சொல்ல போனோம்னா, நீங்கள் சந்திக்கக்கூடிய அந்த இழப்புகள் தான் உங்களது வாழ்க்கையை பக்குவப்படுத்தும், ரொம்ப அழகாக மாற்றும்.
கண்டிப்பாக, நிச்சயமா. ஸோ அந்த நிலைக்கு நம்மளுடைய மனதை வந்து பக்குவப்படுத்தி கொள்ள வேண்டும்.
பக்குவப்படுத்திக்கணும்.
சூப்பர்.
ம்.
Okay father. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போது நம்ம வந்து நினைக்கிறோம் நவம்பர் மாதம் மட்டும்தான் இறந்தவங்களுக்கான ஒரு மாதமா, மற்ற நேரத்தில் அவங்களை நினைவு கூறாமல் இருக்கக்கூடாதா அப்படிலாம் இல்லைல்ல ஃபாதர்?
இல்லை இல்லை, அப்படி என்றைக்குமே கிடையாது.
ம்
குறிப்பாக நம்ம அவங்களுடைய இறந்த நாட்களில் போகிறோம். ஒரு சிலர் பார்த்தோம்னா குறிப்பிட்ட நபர்கள் இறந்த நாள் அந்த கிழமையில் அவங்களுக்கு ஒவ்வொரு குறிப்பாக விரதம் இருக்கிறது போல்.
ம் ஆ கண்டிப்பாக. எங்கள் ஹஸ்பண்ட்லாம் இருக்கார் ஃபாதர். அவங்க அப்பா வந்து டியூஸ்டே வந்து இறந்து போயிட்டார்.
ஆ ம்
ஸோ ஒவ்வொரு டியூஸ்டேவும் அவர் நான்வெஜ் சாப்பிட மாட்டார் ஃபாதர்.
ம் ம்
ஸோ அதை வந்து கடைபிடிக்கிற எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும், எப்படி ஒரு பாசமாக இருந்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு.
ம் ம்.
ஸோ அதனால் அந்த மாதிரியும் சில பேர்கள்லாம் இருக்க தான் செய்கிறாங்க இல்லையா?
ஆமாம், நிறைய இது வழியாக நம்ம மாற்றி அப்படி எடுத்துக்கிறாங்க.
கண்டிப்பாக. இப்போ ஒரு காலர் ரெடியாக இருக்காங்க ஃபாதர், பேசலாம். ஹலோ, வணக்கம் சார்.
ஹலோ, வணக்கம்.
உங்கள் பேர் சார்?
என் பேர் ஆண்டோனி சாலமன் மேடம்.
எங்கேருந்து பேசுகிறீங்க சார்?
திருச்சிங்க.
ஓகே, இன்னைக்கு டாபிக் தெரியும்ல சார்?
சரிங்க மேடம்.
ஓகே, ஃபாதர் இருக்காங்க, உங்களுடைய அனுபவங்களை ஷேர் பண்ணிக்கோங்க.
சரி
சார் வணக்கம் சார்.
சார். வணக்கம் ஃபாதர்.
மாதா டிவிலாம் பார்க்குறீங்களா?
பார்க்குவோம் ஃபாதர், பார்க்குவோம் ஃபாதர்.
ரொம்ப நன்றி. நம்ம இந்த வாரம் வந்து குறிப்பாக நவம்பர் மாதத்தில் முதல் வாரத்தில் இருக்கிறோம்.
சரிங்க ஃபாதர். ஆமாம், சரிங்க சார்.
நம்ம குடும்பங்களில் மரணம் அடைந்தவர்களை நினச்சி பார்க்குற நாட்கள்.
ம் ம் ஆமாம் சார்.
உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் அப்படி யாரை ரொம்ப மிஸ் பண்ணுறீங்க? அவங்க கூட மறுபடியும் வாழணும்னு ஆசைப்படுவீங்களா?
ஆ
அப்படின்னா யார்?
ம் ஆமாம் சார்.
ம்
அது மாதிரி என்னோட நண்பர் ஒருத்தர், அவர் பேர் வந்து யோசுவா அருள்ன்ட்டு பேர்.
ம் ம்
அவர் வந்து போலீஸ்ல வேலை ரொம்ப கஷ்டப்பட்டு போலீஸ்ல வேலை கிடைச்சது அவருக்கு.
ம்.
கடந்த 2021ஆம் வருஷம் வந்து அவர் வந்து தவறிட்டாருங்க ஃபாதர்.
Okay okay. ம்
அவர் வந்து எனக்கு வந்து ஒரு நல்ல நண்பராகவும் இருந்திருக்கிறாரு, என்னோட தம்பியாகவும் இருந்திருக்கிறாரு.
ம் ம் ம்
எனக்கு எந்த ஒரு கஷ்டம் எந்த ஒரு இதா இருந்தாலும் முன்னாடி நின்று, எதுவா இருந்தாலும் எனக்காண்டி அவர் முன்னாடி நின்று எல்லாமே செஞ்சு கொடுப்பாப்ல.
ம் ம்.
வயசுல சின்னவரா இருந்தாலும் என்னையோட பெரிய மனுஷனா மாதிரி என் வீட்டுக்கு ஒரு நல்லது கெட்டது. அதே மாதிரி எனக்குன்னு மட்டும் இல்லாம எங்களை சார்ந்து இருக்கிற எங்க நண்பர்கள், எங்க கூட இருக்க சின்ன பசங்க, பெரிய பசங்க, அந்த வேற்றுமை பாகுபாடு அதெல்லாம் எதுவுமே பார்க்க மாட்டாப்புல.
ம். ம். ம்.
அவருக்கு இருக்குதோ இல்லையோ நண்பர்கள் எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படின்ற மாதிரி நல்ல ஒரு உதவி பண்ணக்கூடிய நண்பர் இன்னைக்கு நான் வந்து இழந்துட்டேன்.
ம். ம்.
அவரோட இழப்பு வந்து எனக்கு உண்மையானுமே பெரிய இழப்பு. அவர் இருந்திருந்தா இன்னும் நாங்க இன்னமுமே கூட நல்லா இருப்போம் அப்படின்ற மாதிரி ஃபீல்னஸ் எனக்கு தான் இருக்கு.
ம். சரிதான், சரிதான். ம்.
அதே மாதிரி என்னோட நண்பர்களும் அதே மாதிரி நாங்கெல்லாம் வந்து அந்த கல்லறைக்கு போறப்ப வந்து சும்மா கல்லறைக்கு போறப்ப மட்டும்தான் பார்க்கணும் அப்படின்ற மாதிரி இல்லாம எங்களோட நண்பர்கள் ஒரு அருளுக்காண்டி நாங்க எப்ப எங்க போனாலும் அருளோட கல்லறையை போய் நாங்க பார்த்துட்டு இந்த நவம்பர் மாசம் மட்டும்தான் பார்க்கணுன்றது இல்லாம நம்ம அவங்களோட நினைவை பயன்படுத்தி நாங்க போறப்பெல்லாம் ஒவ்வொரு முறையும் அருளோட கல்லறையை பார்ப்போம்.
ம். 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 ம்.
சொந்தக்காரவங்க, தெரிஞ்சவங்க கல்லறை, எல்லார் கல்லறைக்கும் நாங்க எல்லாருமே போவோம், எங்களோட நண்பர்கள் எல்லாருமே.
சரிதான், சரிதான்.
இது மாதிரி ஒவ்வொருத்தவங்களும் இதே மாதிரி எங்களை மாதிரி, அதாவது என்ன மாதிரி இல்லை, ஒரு உதாரணத்துக்கு தான் சொல்றேன்.
ம். ம்.
ஒருத்தவங்க செத்துட்டாதான் போகணுன்ற கிடையாது. கல்லறைங்களுக்கு நம்மளோட முன்னோர்களை நினைவுபடுத்தி பார்க்கணும், அது எல்லாருக்கும் வரணும்.
ம்.
அது மாதிரி ஒரு சிலர் அந்த நவம்பர் 2ஆம் தேதி மட்டும்தான் போறாங்க, அதை மட்டும்தான் ஃபாலோ பண்றாங்க.
சரிதான், சரிதான். என்னன்னா, நீங்க அழகா சொன்னீங்க.
அதெல்லாம் இல்லை.
அவங்களுடைய நினைவாக நம்ம நல்ல செயல்களை செய்கிற பொழுது, ஒன்று கூடுகை நடத்துகிற பொழுது, அவங்க வந்து இறந்து போகிறதில்ல, இன்னமும் வாழ்ந்து கொண்டே இருக்கிறாங்க, வாழ்ந்து கொண்டே இருக்கிறாங்க.
ஆமா,
ரொம்ப அழகாக பகிர்ந்து கொண்டீங்க.
சரி சரிங்க
ரொம்ப நன்றி. உங்களுடைய நண்பருக்காக தொடர்ந்து ஜெபிப்போம். அவர் கடவுளில் நான் நித்திய இளைப்பாற்றி அவருக்கு கிடைக்குமா மன்றாடும்.
சரிங்க சார்,
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
சரிங்க சரிங்க ஃபாதர், ரொம்ப நன்றிங்க ஃபாதர். Thank you, thank you father.
Thank you.
ரொம்ப அழகாக சொன்னார்ல ஃபாதர், நண்பர் தான் ஓகேங்களா.
ஆமாம். ம். நண்பர்.
ஆனால் அந்த நண்பருக்காக அவங்க எப்படி பேசுகிறாரு, நாங்கள் அந்த நாளை மட்டும் கிடையாது, எப்போல்லாம் நாங்கள் போகிறோமோ அப்போல்லாம் வந்து நம்ம போய் பார்க்குறோம்னு சொல்லிட்டு.
ம்.
இப்போ நம்மள பெரும்பாலும் என்ன பண்ணுறோன்னா, நவம்பர் 2 எப்போ வரும் அப்போ தான் போய் கல்லறையை சந்திக்கணும் அப்படின்னு தான் இருப்போம்.
ம்.
அப்போ தான் போய் அந்த கல்லறையெல்லாம் பார்த்திங்கன்னா இத்தனை நாள் தொடச்சிருக்க மாட்டாங்க, கழுவிருக்க மாட்டாங்க, ஒன்றும் பண்ணியிருக்க மாட்டாங்க, அது எப்படி இருக்குன்னு கூட பார்த்துருக்க மாட்டாங்க.
ஆமாம்.
ஸோ அந்த நவம்பர் 2 பார்க்க போனால் எல்லா கல்லறையிலும் கூட்டம் நிறைய இருக்கும். ஸோ அப்போ மட்டும் நம்ம போகாமல் இவர் சொல்கிற மாதிரி ஒவ்வொரு மாதத்தில் ஏதாவது ஒரு நாள் போயிட்டு அங்கே விசிட் பண்ணிவிட்டு அதை க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம வரலாம் இல்லைங்களா?
ம். ம்.
அது ஒரு நல்ல செயல் தானே.
ஆமாம், இல்லை, நீங்கள் சொல்கிறது ஒரு நல்ல செயல்தான். இப்போ குறிப்பாக இப்போ எங்கள் குடும்பத்தில் என்ன பண்ணுவோம் அப்படின்னா, ஏதாவது ஒரு முக்கியமான செயல், ஒரு வீடு கட்டுறது, இல்லை வீட்டில் ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன், அப்போல்லாம் நாங்கள் என்ன பண்ணுவோம்னா, எங்கள் தாத்தா பாட்டிக்கு போய் சாம்பிராணி போட்டு, அவங்களும் எங்கள் குடும்பத்தில் இருக்காங்க.
ம். ஸோ அப்போல்லாம் நீங்கள் கல்லறைக்கு போவீங்களா? ஓ,
ஏன்னா நம்முடைய திருவை என்ன சொல்லுது, அவங்களுடைய வாழ்வு மாறுபடுது, அவ்வளோதான்.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக.
அப்போ அவர்கள் வந்து இன்னமும் எங்களுக்காக ஜெபிக்கிறாங்க, எங்களோடு வாழ்கிறாங்க அப்படிங்கிறத முதல்ல போயிட்டு அவங்கள்ட்ட, இப்போ மாஸ் வைக்கிறோன்னா மாஸ் முடிச்சுட்டு எல்லாருமே அங்கே போயிட்டு, திருமண நிகழ்வாக இருந்தாலும் எந்த நிகழ்வாக இருந்தாலும் அங்கே போயிட்டு நாங்கள் சந்திச்சுட்டு வந்து செய்கிறது வந்து எங்கள் குடும்பத்தில் பழக்கமாக இருக்கும். அப்படி கூட நம்ம எடுத்துக்கலாம்.
ரொம்ப நல்ல பழக்கம் தான் இல்லை ஃபாதர்.
ம்.
ஏன்னா அவங்களையும் நம்ம மதிக்கிற மாதிரி இருக்கும், அந்த நாளில் நம்ம கூட இருக்கிற மாதிரியும் இருக்குன்றது இந்த செயல் ரொம்பவே சூப்பராக இருக்குது.
ம். ம். ஆமாம். அதுக்கப்புறம் பார்க்கும்பொழுது எங்களுடைய உறவினர் தான் ஒருவர் வந்து ரொம்ப சின்ன வயசில் இறந்து போகிறார். 30 வயசில் இறந்து போகிறார்.
ஓ,
அவங்க மனைவிக்கு வந்து ஒரு பெண் குழந்தை அப்போ தான் பிறந்திருக்குது, இறந்து போகிறாங்க. அப்படி இறந்து போனோன்னா எங்களுடைய கிராமத்தில் இருக்கிற பசங்கள்லாம் கபடி விளையாடுவாங்க. அவரை வந்து அப்போ கபடி வீரர் ஆபேல், அவர் அந்த பையன் பேர் ஆபேல், அவருடைய ஞாபகமாக ஒரு டீம் தொடங்கி இன்னைக்கு வந்து வெளியில் வந்து நிறைய இடத்துக்கு அந்த டீம்லேயே தான் விளையாடுவாங்க.
என்ன வரைக்கும் விளையாடிட்டு இருக்காங்களா ஃபாதர்?
ஒரு அந்த பரிசு வாங்கிட்டு வந்தால் கூட, ஆமாம் இல்லை, பரிசு வாங்கிட்டு வந்து அந்த வீட்டில் வைப்போம்.
அது கேட்கும் போதே பாருங்கள் ஃபாதர், அப்படியே நமக்கு எல்லாம் புல் அரிக்குது. ஏன்னா
அந்த வீட்டில் அதை வச்சு தான் பண்ணுவோம்.
அவ்வளோ ஒரு மரியாதைக்குரிய செயல் அவங்க பண்ணுறாங்கல்ல ஃபாதர்.
ஆமாம் ஆமாம். எனக்கு என்னன்னா இதெல்லாம் கூட பெரிய விஷயம் இல்லை. அவர் அந்த குழந்தையினுடைய முதல் பிறந்த நாளுக்கு தந்தையார் இல்லை, இறந்துட்டார்.
ஓகே,
அப்போ அப்படிப்பட்ட நேரத்தில் இந்த பசங்க கபடி வீரர்கள் எல்லாரும் சேர்ந்து செலிப்ரேட் பண்ணுறதுனா சும்மா இந்த ஊரில் வந்து இல்லை, எல்லாரும் அந்த குழந்தைய அவருடைய மனைவியை, ஏன்னா அவங்க மனைவி வந்து அந்த வீட்டுக்கு போயிட்டாங்க, அம்மா வீட்டுக்கு போயிட்டாங்க.
எல்லாம் சேர்ந்து செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க பெரிய லெவலில். ஓகே, அம்மா வீட்டுக்கு போயிட்டாங்க.
இங்கே இருக்கிற எல்லா இளைஞர்களும் கிட்டத்தட்ட ஒரு 60-70 பேர் அந்த ஊருக்கு போயிட்டு அந்த குழந்தையினுடைய பிறந்த நாள் விழாவில் அந்த குழந்தைக்கு ஒரு சைக்கிள்லாம் வாங்கி கொடுத்து அப்படி கொண்டாங்க.
ஓ,
எனக்கு யோசித்து பார்க்கும் பொழுது ஒருவர் என்னிட்ட இறந்துட்டார் அப்படின்னு சொல்லிட்டு அழுது கொண்டு இருப்பதல்ல வாழ்க்கை.
எப்படிப்பட்ட நபருக்கு நம்ம என்ன செய்கிறோன்றது தான் ஒரு மரியாதை இருக்குது.
ஆமாம், அவங்களுடைய வாழ்க்கையில் எவ்வளவு நீங்கள் நேர்மறையான மதிப்புகளை அந்த நபருக்கு கொடுத்து கொண்டே இருக்கிறீங்க அப்படிங்கிறது தான் இங்கே வாழ்க்கையாக மாற வேண்டும்.
செலுத்தி கொண்டு இருக்கீங்க. ஆமாம், சொல்லப்படுது கண்டிப்பாக. ஸோ அப்படிப்பட்ட வாழ்க்கையை தான் நம்ம வந்து மற்றவங்களுக்கு இறந்தவங்களுக்காக செய்யணும். ஓகே, இன்னொரு காலர் லைனில் இருக்காங்க ஃபாதர், பேசலாம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ம்.
ஹலோ, வணக்கம் சார், உங்கள் பேர் சார்?
வணக்கம். என்னோட பேர் வந்து ஆண்டனி ஜஸ்டஸ்.
ம்.
ஓகே சார், எங்கேருந்து பேசுகிறீங்க சார்?
தக்கலை பிஷப்ஸ் ஹவுஸ்ல இருந்து பேசுறேன் சார்.
ஓகே, ஃபாதர் இருக்காங்க, உங்களுடைய அனுபவங்களை நீங்கள் ஃபாதர்கிட்ட ஷேர் பண்ணிக்கோங்க.
Okay sir, okay madam.
sir வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கேன் ஃபாதர். நீங்க எப்படி இருக்கீங்க ஃபாதர்?
ரொம்ப நல்லா இருக்கோம், ரொம்ப நல்லா இருக்கிறோம்.
நல்லா.
நம்ம குறிப்பாக இந்த நாட்களில் நம்மளோடு வாழ்ந்து இறந்த அவங்களுடைய அனுபவங்களை பகிர்ந்துகிட்ருக்கோம். ஒரு வாய்ப்பு கிடைச்சா மறுபடியும் அவங்க கூட வாழ்ந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு ஏங்குற எதிர்பார்க்கிற நபர் உங்களுக்கு யார்? அவங்கள பற்றி பகிர்ந்துக்கங்க.
ஓகே சார், இப்போ பார்த்தீங்கன்னா கண்டிப்பா என்னோட அப்பாவை தான் நான் பேசுவேன்.
ம்.
ஏன்னா வந்து என் பிறந்ததுலேருந்து என் அப்பா கூட தான் வாழ்ந்துட்டு இருக்கேன்.
ம்.
ஓகே, அப்பா அம்மா கூட தான் இருந்தாங்க. அப்பா மிலிட்ரியில இருந்தா கூட, ராணுவத்தில் இருந்தா கூட, திரும்பி வரும்போது கிட்டத்தட்ட ஒரு 48 வயது வரை எங்க அப்பா கூட தான் நான் இருந்திருக்கிறேன்.
ம். ம்.
ஸோ என்னோட வாழ்க்கையோட மிகப்பெரிய இழப்பு அப்படின்னு சொன்னா வந்து அப்பா தான். திரும்பி யார் வந்து வாழணும், யார் கூட வாழணும் அப்படின்னு விரும்புற ஆள் கூட எங்க அப்பாவா தான் இருக்கும்.
ம். ம்.
ஏன்னா அந்த அளவுக்கு எங்க அப்பா எங்க மேல வச்ச பாசம். ஸோ அது வந்து திடீர்னு அந்த ஒரு இதய பாதி திடீர்னு இறந்ததுனால வந்து அந்த இழப்பை வந்து இவ்வளவு வருஷமா வந்து எங்களால் உட்கொள்ள முடியவில்லை.
ம். ம்.
அதுதான் பெரிய பிரச்சனை.
ம். ம். ம்.
ஸோ நிறைய நிறைய நேரங்கள்ல அப்பா இப்ப கூட இருக்கிறது மாதிரியே தோணும்.
ம். ம்.
ஏன்னா அவர் ராணுவத்துல இருந்துட்டு வருஷத்துக்கு ஒரு தடவை அல்ல ரெண்டு தடவை லீவுக்கு வந்துட்டு போவாரு.
ம். ம்.
ஸோ அந்த ஒரு ஃபீலிங் இப்ப இருக்கு. அப்பா இல்ல இருந்தா கூட ஸோ அவர் அப்படியே அவங்க வேலைக்கு போயிருக்கா திருப்பி வருவார், அந்த மாதிரி ஒரு ஃபீலிங் வரும்.
ம். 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 ம்.
ஸோ அந்த அப்பாவோட இழப்பு தான் வந்து ஒரு மறக்க முடியாத ஒரு இழப்பு சார் வந்து.
கண்டிப்பாக, கண்டிப்பாக. உங்களது தந்தையாருக்காக நாங்களும் ஜெபிக்கிறோம். உங்கள் தந்தையார் உங்களை வந்து அற்புதமாக வளர்த்துருக்கிறார்.
ஓ நன்றி.
அதனுடைய வெளிப்பாடு தான் நீங்கள் இன்னமும் அவர் அன்பு செய்கிறீங்க. அவருடைய இழப்பை உங்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை.
கண்டிப்பா ஃபாதர்.
அதனால் உங்களோடு கூட சேர்ந்து இந்த மாதா டிவியில் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற நிறைய தந்தையர்களை நாம் நினைவு கூர்றோம். நிறைய பேர் தொலைபேசி வழியாக ட்ரை பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. அவங்க ஒவ்வொருவரையும் இந்த நாளில் நம்ம நினைவு கூர்றோம். அவங்களுக்காக ஜெபிப்போம். அவர் வந்து கண்டிப்பாக கடவுளுக்கு பக்கத்தில் உட்கார்ந்து உங்களுக்கு ஆசீர்வாதமாக தன்னுடைய அன்பை பொழிந்து கொண்டே இருப்பார் அப்படிங்கிறத நம்புவோம். God bless you. Thank you so much.
நன்றி father.
Thank you so much.
எவ்வளோ பாசமாக இருந்திருக்காரு அவங்க அப்பா மேலே இல்லையா?
ஆமாம்.
இராணுவத்தில் வேலை பார்த்தாலும் வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் வீட்டுக்கு வருவாங்க.
ம்.
அந்த ஒரு மாத காலத்தில் தான் அவங்க வீட்டில் இருப்பாங்க, டைம் ஸ்பெண்ட் பண்ணுவாங்க.
ம்.
இருந்தாலும் அவ்வளோ அன்பை அந்த குடும்பத்துக்கு அவர் அள்ளி தந்ததுனால தான் வந்து அவர் அவ்வளோ பாசமாக அவங்க அப்பா மிஸ் பண்ணுறேன்னு சொல்லியிருப்பாரு இல்லைங்களா ஃபாதர்?
ம். உண்மையிலே சகோதரி, நான் நிறைய நேரத்தில் நினச்சி பார்ப்பேன். உலகத்தில் வறுமை இருக்குது, பசி இருக்குது, நிறைய கொடுமைகள் இருக்குது, நிறைய ஏமாற்றங்கள் இருக்குது, நிறைய இழப்பீடுகள் இருக்குது. அதுக்கு இணையாக இன்னும் சொல்லப்போனால் அதுக்கு மேலாக நீங்கள் கொட்டி கொட்டி கொடுக்கக்கூடிய அந்த அன்பு இருக்குது.
கண்டிப்பாக
அதை வந்து நம்ம என்ன பண்ணுறோம், வச்சுக்கிட்டு பகைமையை வெளிப்படுத்துகிறோம், பொறாமையை வெளிப்படுத்துகிறோம்.
வஞ்சனை பண்ணிகிட்ருக்கோம். கண்டிப்பாக
அதனால் முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்கள புரிஞ்சுக்கிட்டு, ஆமாம், அன்பை கொட்டி கொடுத்தோம்னா அது பயங்கரமாக இருக்கும், ரொம்ப அற்புதமாக நிரப்பப்படும்.
அன்பு செய்ய நம்ம வந்து கற்றுக்கணும். நிச்சயமாக. கண்டிப்பாக.
ம்.
ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரொம்பவே டே சூப்பராக போச்சு ஃபாதர். ஏன்னா எனக்கு வார்த்தையே வர மாட்டேங்குது, தொண்டை வந்து அப்படி ரொம்ப கஷ்டமாக இருக்குது பேசுகிறதுக்கே.
ம். ம்.
ஏன்னா இந்த மாதம் அப்படிப்பட்ட மாதம், இறந்தவங்களை நம்ம வந்து நினைவு கூர்ந்து அவங்களுக்காக நம்ம ஜெபிக்கும் பொழுது நமக்குள்ள ஒரு சந்தோஷம் அப்படி கிடைக்கும்.
ம்.
ஏன்னா நம்ம வந்து இந்த மாதத்தில் மட்டும் ப்ரேயர் பண்ணாமல் ஒவ்வொரு நாளும் அவங்களை நினைவு கூர்ந்து அவங்களுக்காக ஜெபிக்கும் பொழுது நிச்சயமாக நமக்கு எல்லாமே நல்லதாக நடக்கும்ன்றது என்னோட நம்பிக்கை.
ம். கண்டிப்பாக.
ஏன்னா நம்ம கடவுள் சொல்லியிருக்கார் இல்லையா, நம்ம அவங்களுக்காக ஜெபிக்கும் போது அவங்க நமக்காக வந்து கடவுள்கிட்ட பரிந்து பேசுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் அப்படி தான் நினைக்கிறேன்.
ம். கண்டிப்பாக, கண்டிப்பாக.
நான் வந்து இங்கே எங்கள் சர்ச் போகும்போது கல்லறைக்கு போய் ப்ரேயர் பண்ணிட்டு போகாமல் வரவே மாட்டேன் நான்.
ம்.
ஏன்னா அப்படி ஒரு நம்பிக்கை எனக்கு, அவங்கக்கிட்ட ப்ரேயர் பண்ணால் நமக்காக பரிந்து பேசுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமாம்.
நீங்கள் எப்படி நினைக்கிறீங்க ஃபாதர்? இவங்களுக்காக என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
இல்லை, நீங்கள் ரொம்ப அற்புதமாக அதை சொல்லியிருக்கிறீங்க. அதுபோல் இன்னைக்கு பெரிய பெரிய ஆலயங்கள், கத்தோலிக்க தேவாலயங்கள் எல்லாமே புனிதர்களுடைய கல்லறைகள் மேல் தான் எழுப்பப்பட்டிருக்கு, ஆயர்களுடைய கல்லறைகள் மேல் தான் எழுப்பப்பட்டிருக்கிறது.
ம். ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக
அப்போ என்ன அப்படின்னா, அவர்கள் கடவுளுக்கு பக்கத்தில் உட்காந்து நற்கருணையோடு பக்கத்தில் இருந்து அந்த குடும்பங்களுக்காக, அந்த சபைக்காக, அந்த குழுமத்துக்காக தொடர்ந்து ஜெபித்து கொண்டிருக்கிறார்கள்.
இருக்காங்க. கண்டிப்பாக
அப்படிப்பட்ட ஒரு உணர்வை தான் இங்கே நமக்கு சுட்டி காட்டுது. அப்போ அந்த வகையில் பார்க்க போனோம்னா, கிறித்தவ நம்பிக்கையாளர்கள் எவரும் இங்கே இறந்து போவதில்லை, செத்து போவதில்லை.
கண்டிப்பாக. அப்படி சொல்லக்கூடாது.
ஆமாம், நம்ம வந்து சில நேரத்தில் இறந்தவங்க கல்லறெல்லாம் வந்து பயப்படுவாங்க.
போகிறதுக்கு பயப்படுவாங்க. அங்கே போனால் ஐயோ கல்லறையை தாண்டி போகணுமே, என்ன ஆக போதோ அப்படின்னு நினைப்பாங்க.
ம்.
நான் அந்த இடத்த கடந்து போகும்போது அவங்களுக்காக நான் ப்ரேயர் பண்ணுவேன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்படி தான் நம்ம இருக்கணும், பயப்படாமல். ஆமாம்.
அப்போ வந்து நீங்கள் சரியாக சொல்கிறாப்புல நம்ம குழந்தைகளுக்கு அவர்களுடைய வாழ்க்கையை சொல்லிக் கொடுங்க.
ம்.
அந்த கல்லறையில் போய் நின்று, இல்லை அதை கடந்து போகும் பொழுது அவங்க எப்படி வாழ்ந்தாங்க, எப்படி இந்த சமூகத்தை அன்பு செய்தார்கள், அந்த குடும்பத்தை அன்பு செய்தார்கள் அப்படிங்கிற அற்புதமான மதிப்பீடுகளை அந்த கல்லறையின் வழி நின்று சொல்லி கொடுக்கணும்.
கண்டிப்பாக சொல்லித்தரணும். கண்டிப்பாக. நாம் அதை எப்படி சொல்லித்தரோன்னா, கல்லறைக்கெலாம் குழந்தைங்களாம் கூப்பிட்டு போகக்கூடாது, பேய் அடிச்சிடும், காற்றடிச்சிரும் அப்படின்னு சொல்லித்தரோம்.
ம்
ஸோ அப்படிப்பட்ட வார்த்தைகளை நம்ம சொல்லாமல் குழந்தைங்களுக்கு இப்படிப்பட்ட வார்த்தைகளை நல்ல விதத்தில் நம்ம சொல்லிக் கொடுக்கும்போது அவங்களும் பயப்படாமல் வளர்கிறதுக்கான நிறைய சந்தர்ப்பங்கள் இருக்குது.
ம் வாய்ப்புகள்.
ஸோ இன்றைக்கி சூப்பராக போச்சு ஃபாதர்.
ம்.
இன்றைக்கி நாளில் வந்து இந்த இறந்த ஆன்மாக்கள் அனைவருக்காகவும் நீங்கள் ஒரு ப்ரேயர் சொல்லி இந்த நாளை நிறைவு செய்யுங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக சகோதரி. அன்பு தெய்வமே, இந்த உலகத்தில் பிறந்திருக்கிற ஒவ்வொரு மனிதரும் மனுஷியும் ஏதோ ஒரு நாளில் எடுத்துக்கொள்ளப்படுகிறார்கள், அழைத்து கொள்ளப்படுகிறார்கள். இது ஏற்றுக்கொள்வது என்பது மிக கடினமானதாக இருந்தாலும் கூட இதை நாங்கள் உணர்கிறோம், அறிகிறோம். ஆண்டவரே, அவர்கள் இல்லாத வாழ்வு எங்களுக்கு கொடுமையானதாக இருந்த பொழுதிலும் கூட அதை தாங்குகிற, ஏற்றுக்கொள்கிற சக்தியை அவர்களை இழந்து தவிக்கிற ஒவ்வொரு சகோதர சகோதரிக்கும், ஒவ்வொரு மகனுக்கும் மகளுக்கும், பெற்றோர்களுக்கும் நண்பர்களுக்கும் இந்த நாளிலே தந்தருளும். அவர்கள் வரமாக, கொடையாக, அன்பாக இந்த உலகத்திலே இன்னும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்கிற ஒரு உள நிறைவை எங்களுக்கு தந்தருளும். எல்லாவற்றுக்கும் மேலாக உமக்கு அருகாமையில் அமர்ந்து அந்த குடும்பத்திற்காக, அந்த குறிப்பாக அந்த திரு அவைக்காக அவர்கள் ஜெபித்து கொண்டிருக்கிறார்கள் என்கிற புரிதலை எங்களுக்கு தந்தருளும். நாங்கள் உணர, உம்மை தொடர்ந்து அன்பு செய்ய, எங்களுக்காக இந்த குடும்பங்களில் வாழ்ந்து இறந்தவர்களுக்காக ஜெபிக்க இந்த நாட்களிலே எங்களை வழிநடத்தும். ஆண்டவர் கிறிஸ்து வழியாக, அன்னையா மரியாள் வழியாக நம்பிக்கையோடு உம்மை மன்றாடுகிறோம்.
ஆமேன். இன்றைக்கி சூப்பராக நம்ம பேசிட்டோம் ஃபாதர். இறந்தவங்களுக்காக இந்த நிகழ்ச்சி இன்றைக்கி மட்டும் இல்லாமல் தொடர்ந்து நம்ம அடுத்த வாரத்திலும் பேச போகிறோம்னு நினைக்கிறேன். ஸோ தொடர்ந்து பேசலாம். இப்போ நேயர்களுக்கு நன்றி சொல்லி நிகழ்ச்சி நிறைவு செய்யலாம் ஃபாதர். மீண்டும் உங்களை அடுத்த வாரம் கதைக்கலாம் நிகழ்ச்சிக்குள் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க.
இயேசுவுக்கு நன்றி. மரியே வாழ்க.